பிரசித்தி பெற்ற திருக்கோயில்களில் நாள்தோறும் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் வெகு விமரிசையாக நடைபெற்று வருகின்றன. பக்தர்களை பரவசமடைய செய்துள்ள நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகிறோம். இனி ஆன்மீக செய்திகள் உங்களுக்காக. நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ரஜதகிரீஸ்வரர் கோயில் கும்பாபிஷேக விழாவுக்காக யானை மீது புனித நீர் ஊர்வலமாக கோயிலுக்கு எடுத்து வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சிவவாத்தியங்கள் முழங்க கோலாட்டம், நையாண்டி மேளம், நாதஸ்வர கச்சேரி உள்ளிட்ட நிகழ்ச்சிகளுடன் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இருந்து புனித நீர் எடுத்து வரப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு புனித நீர் சுமந்து வந்த யானையை மலர்கள் தூவி வரவேற்றனர். திருவாரூர் மாவட்டம் வடுவூரில் மிகவும் புகழ்பெற்ற ஸ்ரீ கோதண்டராமர் கோயிலில் முப்பத்தி இரண்டு நாட்கள் திருமஞ்சனம் நிறைவடைந்து சாமிகளுக்கு கவசம் அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. உற்சவர் மூலவர் சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடத்தப்பட்ட பின்னர் கவசம் அணிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தூப தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டையில் உள்ள முத்துமாரியம்மன் ஆலயத்தில் ஆவணி திருவிழா விமரிசையாக நடைபெற்றது. அம்மன் பரிவார மூர்த்திகளுடன் சிறப்பு மலர் அலங்காரத்தில் யானை வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். திரளான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை வழிபட்டு பிரார்த்தனை செய்தனர். தூத்துக்குடியில் அமைந்துள்ள பாகம்பிரியாள் உடனுறை சங்கர ராமேஸ்வரர் ஆலய வருசாபிஷேக விழாவை முன்னிட்டு சுவாமி, அம்பாள் மற்றும் பரிவார மூர்த்திகள் வீதி உலா நடைபெற்றது. கோபுர கலசங்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டு சுவாமி மற்றும் அம்பாளுக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் சுவாமியும் அம்பாளும் எழுந்தருளி விநாயகர், முருகப்பெருமான் மற்றும் பரிவார மூர்த்திகளுடன் வீதி உலா வந்து காட்சியளித்தனர். ஏராளமான பக்தர்கள் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று சுவாமியையும் அம்பாளையும் பக்தி பரவசத்துடன் வழிபட்டனர்.
சேலம் மாவட்டம் மேட்டூர் அருகே மேச்சேரியில் உள்ள கோட்டை பெரிய மாரியம்மன் கோயில் புனரமைப்பு பணியை முன்னிட்டு தீர்த்தக்குட ஊர்வலம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. மேட்டுப்பாளையம், பொள்ளாச்சி, பவானி ஆகிய பகுதிகளிலிருந்து புனித நீரை ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஊர்வலமாக கோயிலுக்கு கொண்டு வந்தனர். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை நகரில் உள்ள ஸ்ரீ மகா காளியம்மன் கோயில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு புனித நீர் ஊர்வலம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. மாயூரநாதர் கோயில் யானை அபயாம்பிகை மீது புனித நீரை வைத்து மேள வாத்தியங்கள் இசைக்க மகா காளியம்மன் கோயிலுக்கு ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டது. திரளான பக்தர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்று அம்மனை வணங்கி வழிபட்டனர்.
மகாகணபதே நமः. தியாயாமி மூலேனாவாக்கிய அவாகன ஸ்தாபன குபேராய
கோவை சௌரிபாளையத்தில் அமைந்திருக்கும் புனித பிரான்சிஸ் சவேரியார் ஆலயத்தில் வேளாங்கண்ணி ஆரோக்கிய அன்னை கெபி தேர் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஆலயத்தில் சிறப்பு திருப்பலி நடைபெற்ற பின்னர் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் அன்னை எழுந்தருள முக்கிய வீதிகளில் தேர்பவனி வந்து ஆலயத்தை அடைந்தது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த தண்டலம் பகுதியில் புதிதாக கட்டப்பட்ட அருள்மிகு மகா கணபதி ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. யாகசாலையில் பூஜை செய்யப்பட்ட புனித நீரால் கோபுர கலசத்திற்கு அபிஷேகம் நடத்தப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பங்கேற்ற பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது.
சர்வம் ஜயதே நः.
விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயிலில் ஆவணி மாதத்தை ஒட்டி நூற்றி எட்டு திருவிளக்கு பூஜை வெகு விமரிசையாக நடைபெற்றது. அங்காளம்மனுக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வகையான பொருட்களால் சிறப்பு அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் நூற்றி எட்டு பெண்கள் கலந்து கொண்டு பஞ்சமுக தீபம் ஏற்றி மஞ்சள், குங்குமம், மலர்களால் ஆயிரத்தி எட்டு அர்ச்சனைகள் செய்து அம்மனை போற்றி வழிபட்டனர். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை மாநகர் அண்ணாமலையார் கோயிலில் அமைந்துள்ள பிரம்ம தீர்த்த குளத்தில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. கோயிலில் இருந்து ஊர்வலமாக கொண்டு வரப்பட்ட சூலத்திற்கு சிவாச்சாரியார்கள் சிறப்பு அபிஷேகம் செய்து பிரம்ம தீர்த்த குளத்தில் மூன்று முறை மூழ்கி எடுத்து தீர்த்தவாரி செய்தனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. கள்ளக்குறிச்சி அருகே பால்ராம்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பாஞ்சாலி அம்மன் மற்றும் திரௌபதி அம்மன் கோயில் இரட்டை தேர் திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் அம்மன்கள் எழுந்தருள ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு பக்தி கோஷம் முழங்க தேர்களை வடம் பிடித்து இழுத்து வழிபாடு நடத்தினர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே மயிலாடி கிராமத்தில் ஸ்ரீ காளியம்மன் கோயில் மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு தீர்த்தக்குட ஊர்வலம் விமரிசையாக நடைபெற்றது. பக்தர்கள் புனித நீராடி குளித்தலை காவிரி ஆற்றிலிருந்து காளை மாடு, குதிரை, கிடா ஆற்றிற்கு மாலை அணிவித்து மேளதாளம் முழங்க தீர்த்த குடங்களை ஊர்வலமாக கோயிலுக்கு எடுத்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே கவரப்பாளையம் கிராமத்தில் அமைந்துள்ள மகா மாரியம்மன் ஆலயத்தில் ஆவணி மாத தேர் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் அம்மன் எழுந்தருளி அருள் பாலித்தார். திரளான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை அடுத்த சென்னங்காரணி கிராமத்தில் பழமை வாய்ந்த அருள்மிகு உண்ணாமுலை உடனாகிய அருள்மிகு அண்ணாமலையார் திருக்கோயிலில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா விமரிசையாக நடைபெற்றது. பூஜை செய்யப்பட்ட புனித நீர் கோபுர கலசத்தின் மீது ஊற்றப்பட்டு மகா குடமுழுக்கு நடத்தப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பக்தி பரவசத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர்.